உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் அம்மன் ஆன்மீக நேயர்கள், ஜோதிட அன்பர்கள், நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இந்த மாதம், அதாவது மே மாதத்திற்கான பலாபலன்கள் எப்படி இருக்குது, என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், செய்யக்கூடாது, என்ன மாதிரி வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும், நட்சத்திரங்களுக்கெல்லாம் என்னென்ன பலன்கள் இருக்குது, உங்களுடைய பிறப்பு நட்சத்திரத்துக்கு என்னென்ன பலன்கள் இருக்குது அப்படிங்கிறதை பற்றிய ஒரு முழுமையான வீடியோ அப்படிங்கிறது பார்க்க போறோம். அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, இந்த மே மாதத்துல பாத்தீங்கன்னா இரண்டு விதமான கிரக பெயர்ச்சிகள் இருக்குது. முதல் பெயர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய குரு பெயர்ச்சி. குரு வந்தால் கோடி நன்மை, குரு பார்த்தாலும் கோடி நன்மை. அப்ப இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பெயர்ச்சி. அடுத்து இரண்டாவதாக பார்த்தோம் அப்படின்னா ராகு கேதுக்களோட பெயர்ச்சி. ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது வாழ்க்கையில நம்ம வாங்கி வந்த வரம் எப்படி இருக்குது, கர்ம பலன்கள் எந்தெந்த விஷயத்த இப்ப செயல்படுத்த போகுது இந்த வருடத்துல அப்படிங்கிறதை பற்றி ஒரு முழுமையான விஷயம் அப்படிங்கிறதை நீங்க தெரிந்து கொள்ளலாம். அந்த வகையில இந்த இரண்டு கிரக பெயர்ச்சிகளோடு மட்டுமல்லாது மாதக்கோள்களா இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் புதன், சுக்கிரன் அவங்கள இருக்கக்கூடிய ஸ்தான பலன்களை வைத்து இந்த மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம் அப்படிங்கிறதை பற்றிய ஒரு முழுமையான ஒரு விஷயத்த கடைசி வரையும் பாருங்க. உங்க ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். கடகராசி காலச்சக்கரத்தின் நான்காவது ராசியா இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல பல்வேறு விதமான நல்ல விஷயங்கள் நடக்க இருக்குது. அதுக்கு முன்னால என்னென்ன விஷயங்கள் நடந்தது இந்த வருடத்துல அப்படிங்கிறதையும், இப்ப இந்த மாதத்துல என்ன விதமான மாற்றங்கள் இருக்குது அப்படிங்கிறதை பற்றியும் முழுமையா பார்க்க இருக்கிறோம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இப்போ ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கடகராசியை பொறுத்த வகையில ராசியிலிருந்து பாத்தீங்கன்னா 8ஆம் இடத்துல அஷ்டமச்சனியா இருந்தவர் முதல்ல விலகிட்டார். இப்ப அந்த பெரிய பாதிப்பிலிருந்து விடுதலை வந்துருச்சு. ஏன்னா கடகராசியை பொறுத்த வகையில கடந்த காலங்கள்ல பல்வேறு விதமான சிரமங்களை அனுபவிச்சவங்க. ஒரு கடாய் சட்டியில போட்டு வறுத்து எடுத்தது மாதிரி ஒரு பக்கம் உடல்நிலை கோளாறு, ஒரு பக்கம் மனம் சார்ந்த தடுமாற்றம், கடன் பிரச்சனை ஒரு பக்கம், வீடு வண்டி வாகனங்கள் வாங்கினதுல ஏகப்பட்ட கடன் பிரச்சனைகள், குடும்பத்துல பல்வேறு விதமான மருத்துவ செலவுகள், என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு பெரிய விஷயங்கள், சில பேருக்கு வண்டி வாகனங்கள்ல போய் வண்டி வாகன பழுதுகள், இப்படின்னு பல்வேறு விஷயங்கள் ஏற்பட்ட ஒரு காலகட்டம். கேட்டு பாருங்க, அவங்களே சொல்லுவாங்க அவ்வளவு சிரமப்பட்டுட்டாங்க.
ஒரு நிம்மதி இல்லாத தூக்கம், நடுராத்திரில எந்திரிச்சு உட்கார்ந்துக்கிட்டு எதையாவது யோசிக்கிறது, தூக்கமே வர்றதில்லை. இப்படிப்பட்ட விஷயங்களாக இருந்த உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில கிரக மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. உங்களை ஒரே ஒருத்தர் தாங்க காப்பாத்திக்கிட்டு இருந்தார் கடந்த காலத்துல. குரு ஒரு ஆள் தான் 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல இருந்து உங்களை காப்பாத்திக்கிட்டு இருந்தார். மற்றபடி எல்லாமே உங்களுக்கு சில விஷயங்கள்ல பல்வேறு விதமான நெருக்கடிகளை சந்திச்சிட்டீங்க. அதுலேயும் ஆயில்ய நட்சத்திரம், பூச நட்சத்திரம்லாம் ரொம்ப பாதிப்புக்கு உள்ளானவர்களாக இருக்கிறீங்க. இந்த மாதத்துல எல்லாமே ஒரு மாற்றம் சந்திக்கக்கூடிய மாதம். ஏன்னா கிரக மாற்றங்கள் அவ்வளவு சிறப்பாக நல்ல விதமான மாற்றங்களை ஏற்படுத்தி தருது. ஏற்கனவே உங்களுக்கு சனி பகவான் மாறிட்டார். அவரால் இருந்த நெருக்கடிகள் இனி இல்லை, அவர் நன்மை செய்வராக மாறி நிற்கிறார். அடுத்து பாருங்க, குரு பகவான் 12ஆம் இடத்துக்கு பயிற்சியாயிருக்கிறார். வர்ற 14ஆம் தேதி பயிற்சி ஆகிறார். ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது 2 மற்றும் 3, 3 உங்க ராசிக்கு 3 9ஆம் இடங்கள்ல இருந்தவங்க இப்ப என்னாச்சு, 2 8ஆம் இடங்களுக்கு மாற்றம் அப்படிங்கிறது மே மாதம் 18ஆம் தேதி நடக்குது. ஸோ இதற்கு பிறகு உங்க வாழ்க்கையில என்னெல்லாம் நடக்க இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, உங்க ராசியில் இருந்து பாருங்க, 10ஆம் இடத்துல இந்த மாதத்துல ஆரம்பத்திலே புத ஆதித்யம் ஏற்படுது. முயற்சி பிளஸ் குடும்பத்தின் வருமானம் ரெண்டுமே அற்புதமா இருக்க போகுது. ஆரம்பத்திலேருந்தே அருமை, ஒரு சிறப்பானதொரு நல்லதொரு மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படுது. ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும், நல்ல வருமானம் வரும். வருமானத்துக்கு பிரச்சனை இல்லை, செய்யற தொழில நல்ல வருமானம் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களுக்கு மதிப்பு மரியாதை குடும்பத்திலையும் சரி வெளியிலையும் சரி ரொம்ப அற்புதமா இருக்கும். ஏன்னா கடந்த காலத்துல அஷ்டமச்சனியால கொஞ்சம் கெட்ட பேர் வந்துருச்சு. மற்றவங்களுக்கு உதவி செய்யறேன், மற்றவங்களுக்கு ஜாமீன் போடுறேன், வழிகாட்டுறேன்னு போயிட்டு பல்வேறு விதமான சிரமங்களையும் அனுபவிச்சுட்டீங்க. இப்ப அதெல்லாம் ஈடு செய்யும் விதமாக இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக சிறப்பா இருக்குது. அப்ப மதிப்பு மரியாதை அதிகரிக்க போகுது, குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்க போகுது, தேவைகளை நிறைவேற்ற போறீங்க, தொழில் ரொம்ப அற்புதமாக நடக்க போகுது. அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடியவங்க, ஆமா யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடியவங்க, அதே போல பார்த்தீங்கன்னாக்க கணினி தொழில்நுட்பம் சார்ந்து IT sector துறைகள்ல இருக்கக்கூடியவங்க, இப்படிப்பட்ட அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா இருக்கு. விவசாயம் சார்ந்த துறைகள்ல இருக்கக்கூடியவங்களுக்கும் ரொம்ப சிறப்பா இருக்கு. இதுலயும் கவர்மெண்ட் அரசு வேலை வாய்ப்புகள்ல இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அற்புதம், ரொம்ப சிறப்பு, நல்ல பதவி உயர்வு கிடைக்குது. இப்ப தாங்க நீங்க உங்களோட அங்கீகாரத்தை பெறக்கூடிய காலகட்டம். அங்கீகாரம்னா என்ன? ஒரு நாளா ஓடி ஓடி உழைச்சிங்க, பல்வேறு சொன்ன வேலையெல்லாம் செஞ்சீங்க. ஆனா நீங்க தான் செஞ்சீங்கிறது தெரியல, உழைச்சது நீங்க, பேர் வாங்கினது வேறொருத்தவங்க. அப்படி இருந்த காலகட்டம். இப்பதான் நீங்க யாரு, உங்களுக்குள்ள என்ன திறமை இருக்கு, உங்களோட உழைப்பு தான் இந்த அளவுக்கு இந்த இடத்துல மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் எல்லாருக்கும் தெரிய வரக்கூடிய நல்ல காலகட்டம் இது. அப்ப பதவி உயர்வு கிடைக்கும்.
பெயர் புகழ் கிடைக்கும். கமிஷன் தொழில்கள் இருக்கவங்க நல்ல வருமானம் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட் இன்கம் ரொம்ப சூப்பரா இருக்கும். ஷேர் மார்க்கெட் முதலீடுகள் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படுது. மே 14க்கு பிறகு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இடம், வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்படுது. என்ன மாதிரி அமைப்பு ஏற்படுது? அவர் ஐந்திலிருந்து அந்த ஐந்தாம் பார்வையாக எதை பார்க்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான துலாம் ராசியை பார்க்கிறார். சுக்கிரனை அதிபதியாக கொண்ட இடம். அப்ப இடம், வீடு, பூமி, சொத்து, அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய காலகட்டம். கடன் வாங்கியாவது வாங்குவீங்க. நிறைய பேரை வண்டி வாகனத்தை மாத்துவீங்க. ரொம்ப நல்ல காலகட்டம். தாயாரோட உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நீண்ட நாளா தாயாருக்கு உடல் ஆரோக்கியம் சரியில்லை, மருத்துவ செலவுகள் அதிகமா இருக்குன்னா அந்த காலகட்டம் நல்ல மருத்துவம் கிடைக்கும். நல்ல காலகட்டம் இது, ரொம்ப அற்புதம். அடுத்து கடன் பிரச்சனை தீரும். ஏகப்பட்ட கடன் வாங்கியாச்சு, கொஞ்சம் கொஞ்சமா கடனை கட்டுறதுக்கான விஷயங்கள் நடக்கும். அஷ்டமச்சனி பாதிப்பால நிறைய பேருக்கு வேலை போயிடுச்சு, வேலை இல்லை, வேலை இழப்பு ஏற்பட்டுருச்சு, வேலையை விட்டுட்டு வந்தாச்சு, வேலையில ஒரு நெருக்கடி, கூடுதல் வேலைப்பளு, அதிகப்படியான வேலை, ஸ்ட்ரெஸ்ஸு, ஆமா கூட வேலை பார்த்தவங்களோட தொந்தரவு, நெருக்கடி, கெட்ட பேரு, ஒரே நச்சரிப்பு, சண்டை சச்சரவுகள்லாம் மாறி அதை விட்டு வெளியில வந்தாச்சு. அதனால வேலை போயிடுச்சு. இப்ப வேலை கிடைக்கும். குரு பெயர்ச்சிக்கு பிறகு கண்டிப்பாக வேலை, கண்டிப்பாக உறுதியாக வேலை கிடைக்கும். நிரந்தர வேலை அப்படிங்கிறது உண்டு. அது மட்டும் இல்லை, எதிரிகளோட தொந்தரவெல்லாம் குறையும். மறைமுக எதிரிகளாக இருந்தாலும் சரி, நேரடி எதிரிகளாக இருந்தாலும் எதிரிகளோட தொந்தரவுகள், எதிரிகளால் ஏற்பட்ட இன்னல்கள்லாம் மாறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அற்புதமாக இருக்குது. அடுத்து பாருங்க, கோர்ட்டு கேஸு, வழக்கு, கணவன் மனைவி பிரச்சனை, இதெல்லாம் ஒரு தீர்வுக்கு வருது. பூர்வீக இடத்து பிரச்சனை, ஆமா பங்காளி பங்காளி சண்டைகள், அடுத்து பார்த்தோம்னாக்க இதெல்லாம் ஒரு முடிவுக்கு வருது. எல்லாமே ஒரு தீர்வாகுது. வண்டி வாகனங்களால் ஏற்பட்ட வழக்குகள்லாம் சாதகமா உங்களுக்கு முடியுது. அப்ப இந்த காலகட்டமும் உங்களுக்கு நல்லா இருக்கக்கூடிய காலகட்டமா மாறுது. அதுலயும் பார்த்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்க ராசிக்கு பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துக்கு கேது பகவான் பெயர்ச்சி ஆகிறார். 8ஆம் இடத்துக்கு ராகு பெயர்ச்சியா. ராகு 8இல் இருப்பது அப்படிங்கிறது, மறைந்திருக்கிறது அப்படிங்கிறது மட்டும் இல்லாம குரு பார்வையோடு இருக்கிறது ரொம்ப சிறப்பு.
அப்போ உங்களுக்கு அதிர்ஷ்ட யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். என்ன விதமான யோகம்? ராகு அப்படின்னாலே போகக்காரர், போகத்தை சுகபோகத்தை அள்ளி வாரி வழங்கக்கூடியவர், ரொம்ப சிறப்பானவர், சிறப்புக்குடையவர். அவரால் உங்களுக்கு மிகப்பெரிய ஆதாயம், வெளிநாடு யோகம் கிடைக்கும். திடீர் ஜாக்பாட், வெளிநாட்டில் இருக்கவங்களாம் லாட்டரி டிக்கெட் வாங்கலாம். அதையே வாங்கி விரயம் பண்ணாம உங்களுடைய ஜாதகத்துல இந்த காலகட்டத்துக்குள்ள ஒரு நல்ல லக்கு வர்றது மாதிரி, அதிர்ஷ்டம் கிடைக்கிறது மாதிரி தசாபுத்தி அமைப்புகள் இருக்கா? 2, 11 கூடிய தசாபுத்திகள், அவங்களோட அதிபதிகளோட தொடர்புகள், அந்த மாதிரி ஏதாவது இருந்து தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக திடீர் பணக்காரராகும் யோகம். வர்ந்த பணத்திலிருந்து வர்ற பணத்திலிருந்து அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை உருவாக்கக்கூடிய அமைப்புகள்லாம் ஏற்படுது. அப்ப திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உண்டு, ராகு கொடுப்பார் உறுதி. அடுத்து பாருங்க, வேற என்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னா 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான், அங்கே இருக்கக்கூடிய சுக்கிரன். சுக்கிரன் உங்களுக்கு யாரு அப்படின்னா 4, 11 கூடையவரா இருக்கிறார் சுக்கிரன், லாபாதிபதி. அவர் போய் இப்ப எங்கே இருக்கிறார் அப்படின்னா 9ஆம் இடத்துல போய் அமர்ந்திருக்கிறார். பாக்கியஸ்தானத்துல அமர்ந்திருக்கக்கூடிய நல்ல அமைப்பு ஏற்பட்டிருக்கு. பிளஸ் சனி பகவானோட சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. சனி இப்ப உங்களுக்கு சுபரா மாறிட்டார். அப்ப கிட்டத்தட்ட தொழில் வாய்ப்புகள்லாம், வருமான வாய்ப்புகள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கு. ஆசைகள், எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய வகையில இருக்குது. இப்ப ஒரு நல்லதொரு மகிழ்ச்சிகரமான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது குடும்ப சூழ்நிலை ரொம்ப சிறப்பா இருக்கும். அனைவரும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல வெளியூர் வெளிநாடு பயணங்கள் போவதற்கு ரொம்ப சிறப்பா இருக்கு. ஆன்மீக பயணம் அற்புதம். குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். முதல் நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா புனர்பூச நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மதிப்பு மரியாதை அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. எதுலையும் பார்த்தீங்கன்னாக்க பொறுமையும் நிதானமுமாக எடுத்துக்கொண்ட காரியத்துல பார்த்தீங்கன்னாக்க நிதானமாக தன்மையாக செயல்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அப்ப இந்த காலகட்டத்துல எதை சாதிப்பீங்க அப்படின்னா உங்களை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை மதிப்பு மரியாதை அதிகரிக்குங்க. இடமாற்றம் ஊர் மாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை யோசிப்பீங்க. வேலை மாற்றம் தொழில் மாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை யோசிப்பீங்க. ரொம்ப ஒரு நல்ல காலகட்டம் இது. அடுத்து பார்த்தோம்னா பூசம் நட்சத்திரம். நம் சொந்த தொழில் தான் செய்வேன் அப்படின்னு சொல்லி பிடிவாதமா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது எப்போதுமே உண்டு. சில பேர் வேலை அமைப்புகள்ல போய் வேலை கத்துக்கிட்டாலும் அதை சொந்தமா பிற்காலத்துல செஞ்சு பெரிய தொழிலதிபர்கள் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான நட்சத்திரம்.
உங்களுக்கு இந்த காலகட்டத்துல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வேலை மற்றும் தொழிலுக்காக வெளிநாடு வெளியூர் பயணங்கள்லாம் ரொம்ப அற்புதமா இருக்குது. நல்ல பணவரவு பொருள் வரவு ஏற்படக்கூடிய காலகட்டம். திருமண யோகம் அப்படிங்கிறது வரனுக்கு இருக்கு அப்படின்னா சிறப்பாக திருமணம் செய்யலாம். அடுத்து ஆயில்ய நட்சத்திரம், அறிவாற்றல் மிகுந்த நட்சத்திரம், எதுலையும் புத்திசாலித்தனமாக செயல்படக்கூடிய அமைப்பு. பல பேர்கிட்ட யோசனை கேட்டாலும் எது சரியோ அதை சரியா எடுத்து செய்யக்கூடிய திறன் படைத்தவர்களா இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டத்துல பார்த்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிறது தொழில் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய நல்ல அமைப்பை ஏற்பட்டிருக்கு. தொழில் முன்னேற்றம் அடையும். அதனால குடும்பத்தில் சுபிட்சம் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் தசாபுத்தி அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படின்னு முழுமையா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் சார்ந்த தகவல்களை நீங்க தெரிஞ்சு கொள்ள முடியும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.